இன்று நாம் பார்க்க போகிற ஒரு ஜோதிட பதிவு என்பது எந்த ஒரு ஜோதிட மூல நூல்களிலுமே கிடையாது. தொடர்ந்து எழுதப்பட்ட எந்த ஒரு ஜோதிட விளக்க நூல்களிலும் இந்த பதிவு அப்படிங்கிறது, இதனுடைய ஜோதிட உண்மை அப்படிங்கிறது யாருக்கும் இதுவரைக்கும் பிரபஞ்சத்தினுடைய உண்மை வெளிப்படாத ஒரு உண்மையை நாம் இன்னைக்கு இங்கே பதிவு செய்ய போகிறோம். தேதியை வைத்து அந்த ஒரு எண்ணியலாக ஒருவர் ஒரு 16ஆம் தேதி பிறந்திருக்கிறார், இல்லைன்னா ஒரு 17ஆம் தேதி பிறந்திருக்கிறார் அப்படின்னா அந்த 17 என்பது 1 + 7 = 8 வரும். அல்லது 8ஆம் தேதியில் பிறந்திருக்கிறார்னு வைங்களேன், அந்த 8 என்கின்ற அந்த எண்ணியலை வைத்து அந்த தேதி நீங்கள் பிறந்த தேதியினை வைத்து உங்களுக்கு பலன்கள் சொல்வதாக உங்களை ஏமாற்றுவார்கள் இங்கே எண்ணியல் ஜோதிடர்கள் அப்படிங்கிற பேரில். பொதுவாக என்ன அப்படின்னா பாரம்பரிய ஜோதிடத்தில் இங்கே எண்ணியல் ஜோதிடம் அப்படிங்கிறது இருக்கா அப்படின்னா இல்லை. இதெல்லாம் அதற்கு அப்புறமாக எண்ணியல் பரிகாரங்கள் அப்படிங்கிறது உருவானது. அந்த எண்ணியல் பரிகாரம் தான் நாளடைவில் அது என்னாச்சு அப்படின்னா எண்ணியல் ஜோதிடமாக மாறியது. இதே போன்றுதான் வாஸ்து ஜோதிடங்கிறதும் வாஸ்து பரிகாரங்கள் தான் முதல்ல தொடங்குச்சு. அதிலிருந்து பரிணாமிக்கப்பட்ட ஒரு போலியான ஒரு ஜோதிட முறை அப்படின்னு போலியான ஒரு முறை அப்படிங்கிறது தான் இங்கே வாஸ்து ஜோதிடம் அப்படிங்கிறதும். இந்த ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா எண்ணியல் பரிகாரம், வாஸ்து பரிகாரம், பெயர் பரிகாரம். இங்கே பெயர் ஜோதிடம் அப்படிங்கிறதும் அங்கே கிடையாது. இந்த மூன்றுமே ஜோதிடத்தினுடைய பரிகாரங்கள். மக்களால், மானுடர்களால் தங்களுடைய மனதினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அவங்க செய்து கொண்ட ஒரு முயற்சி தான், அதுதான் பரிகாரம். இந்த அதற்கு ஏதாவது பரிகாரமாக ஏதாவது நடக்குமா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க இல்லையா? உங்களுடைய ஜாதகங்கள் வந்து அவயோக பலன்களை கொடுக்கக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரி ஒரு தன்மைங்கிறது அந்த மனிதர்களுக்கு இயல்பாக வருகிறது. அந்த இயல்பின் தன்மையில் இவர்கள் பயன்படுத்தி கொண்ட ஜோதிடர்களுடைய சுய தேவைக்காக, ஜோதிடர்கள் அவர்களுடைய சுய தேவைக்காக மக்களை ஏமாற்றி பிறகு அந்த பரிகாரங்களே வாஸ்து ஜோதிடம் என்றும் இங்கே எண்ணியல் ஜோதிடம் என்றும் பெயர் ஜோதிடம் என்றும் இங்கே மீண்டும் வந்து என்றும் அங்கே பரிணாமிக்கப்பட்டது. இதுதான் பிராக்டிக்கலான உண்மை. இதை நீங்கள் முதல் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இதில் இன்னைக்கு நாம எண்ணியல் ஜோதிடத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஏன் அப்படி எண்ணியல் ஜோதிடத்தை முதல்ல நம்ம அந்த கையில் எடுத்தோம் அப்படின்னா, இந்த எண்ணியல் ஜோதிடம் அப்படிங்கிறது இங்கே மனிதனால் உருவாக்கப்பட்ட அனைத்துமே இந்த எண்ணியலுக்குள் கட்டுப்பட்டது தான். இப்போ ஜோதிடத்தையே நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம்? 6ஆம் அதிபதியினுடைய தசா நடக்கின்ற போது ஒரு மனிதனுக்கு அந்த 6 என்கின்ற அந்த எண்ணினை நன்கு உற்று பார்த்தீங்க அப்படின்னா அது தலை குனிவை ஏற்படுத்துவதாக இருக்கும். அதே போன்று ஒரு 9ஆம் அதிபதியினுடைய தசா வருகின்ற போது அந்த தலை குனிவு என்கின்ற அந்த 6இன் எதிர் தலைகீழான அந்த 9 என்கின்ற ஒரு மனிதனுடைய தலை நிமிர்வு எங்கே நடக்கும் நம்ம பார்த்தோம் 9ஆம் அதிபதியினுடைய தசால.
நேர் அகெயின்ஸ்டான ஆறாம் அதிபதியினுடைய பலன் இங்கே நடக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவுபடுத்தி நம்ம சொன்னோம் இல்லையா? இப்போ அப்படி பார்த்தா நீங்கள் எண்ணியலுக்குள்ள அப்படி எல்லாம் அடங்கிறதா அப்படின்னா, நம்மளுடைய புரிதலுக்காக, மனிதர்கள் தங்களுடைய புரிதலுக்காக அன்றாட தேவைகளிலிருந்து அவனுடைய மானுட வாழ்வில் அனைத்திலும் இந்த எண்ணியலானது கட்டமைக்கப்பட்டது. இது உண்மைதான், இல்லை நம்ம சொல்லலை. ஆனால் இந்த பிரபஞ்சத்தினுடைய இயக்கத்திற்கும் இந்த பிரபஞ்சத்தினுடைய தன்மைக்கும் இந்த எண்ணியலுக்கும் இங்கே தொடர்பு இல்லை. மனிதன் தான் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, இத்தனை வந்து பூமி சுற்றி, பூமி ஒரு உதாரணமாக நம்மளுடைய பூமி தொடர்ந்து சுழன்று கொண்டே தான் இருக்கிறது. அதற்கு வந்து ஒரு வருடம் வந்து முடிஞ்சிருச்சு, இல்லைன்னா ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதெல்லாம் அதற்கு தெரியாது. அதனுடைய சுழற்சியை வந்து நாம தான் அதை கட்டமைக்கணும் அப்படிங்க அதனுடைய சுழற்சியினுடைய தன்மையை உணர்ந்து கொள்வதற்கு அதற்கு நாட்களான எண்ணியலுடைய தொடர்பை நம்ம ஏற்படுத்தி அந்த சுழற்சியை நாம் வந்து புரிந்து கொண்டோம். அவ்வளவுதான். இயற்கையினுடைய பிரபஞ்சத்தினுடைய இயக்கங்களை மனிதர்கள் புரிந்து கொள்வதற்கு எண்ணியல்களை பயன்படுத்தினார்களே தவிர்த்து எண்ணியலுக்குள் இந்த பிரபஞ்சத்தினுடைய நிகழ்வுகள் அடங்கி விடுவதில்லை. அதே போன்று இந்த பிரபஞ்சத்தின் சக்திகள் என்பது இங்கே எண்ணியலுக்குள் அடக்கமில்லை. மனிதன் என்பவன் ஒன்றில் பிறக்கிறான் அப்படின்னா இந்த இடத்துல அப்போ இந்த ஒன்று என்பது எதற்குள் அடக்கம் அப்படின்னா இந்த புவியினுடைய உயிரற்ற காரகத்திற்குள் இந்த ஒன்று என்பது அடக்கம். ஒன்றில் இங்கே 9 என்கின்ற அந்த பாக்கியத்தை நிறைவு செய்யும் ஒரு மனிதன் இரண்டில் கலக்கின்றான். 2 என்பது இங்கே சந்திரனுடைய எண்ணாக வரும். பொதுவாகவே சந்திரன் என்பது ஒரு பெண் கிரகத்தையும் இங்கே சேர்த்தே குறிக்கும். அப்போ இங்கே 2 என்பது எண் சந்திரனுடைய உயிரற்ற காரகத்தை குறிக்கக்கூடிய எண்ணியலுடைய 2 என்பதையும் உள்ளடக்கும். அதே போன்று அந்த சந்திரனுடைய உயிர் காரகம் என்பதில் இங்கே ஒரு பெண்ணானவர் இணைகிறார். 9 என்கின்ற அந்த பாக்கியத்தை பூர்த்தி செய்யும் ஒரு மனிதன் இரண்டில் இணைகிறான் அப்படின்னு நம்ம சொன்னோம், சரிங்களா? அதற்கு அடுத்ததாக இரண்டில் 9 என்கின்ற பாக்கியத்தை நிறைவு செய்யும் மனிதன், அதாவது 29 வயது அப்படின்னு அர்த்தம். அப்போ இரண்டில் 9 என்கின்ற பாக்கியத்தை நிறைவு செய்யும் ஒரு மனிதன் மூன்றில் முத்தெடுக்கின்றான். மூன்றில் முத்தெடுக்கின்றான் என்பதில் இங்கே 3 என்கின்ற எண்ணானது குருவினுடைய உயிரற்ற காரகத்தினுக்குள் அடக்கம். அதே போன்று இங்கே 3 என்பது இங்கே குழந்தையை குறிக்கின்றது. அப்போ 3 என்கின்ற எண் என்பது குருவினுடைய உயிர் காரகத்திற்குள் அடங்காத உயிரற்ற காரகத்தினுடைய அடக்கத்தில் வரக்கூடிய ஆயிரக்கணக்கான காரகங்களுள் ஒன்று. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதே போன்று இங்கே உயிர் காரகம் என்பது குழந்தை என்பது இங்கே புலப்படும். அதே போல 3இல் 9 என்கின்ற பாக்கியத்தை நிறைவு செய்யும் மனிதன் 4இல் மயங்குகிறான் அப்படின்னு சொன்னோம். அப்போ 4 என்பது இங்கே ராகு என்கின்ற அந்த இருள் கிரகத்தினுள் அடக்கம். இந்த ராகுவினுடைய உயிரற்ற காரகம் என்பதற்குள் இந்த 4 என்ற எண்ணியலும் உள் அடங்கும். இந்த 4இல் ஏன் மயங்குகிறான் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா, இங்கே பிரபஞ்சத்தினுடைய மாயை எனும் இருளில் மயங்கி ஓடுகிறான் என்பதுதான் இங்கே தெளிவான உண்மை. நிரந்தரமற்ற இந்த உலகில் நிரந்தரமற்ற இந்த பொருட்களை தேடி இந்த உலகில் அவன் மயங்கி ஓடுகிறான், அதன் பின் ஓடுகிறான். இதுதான் பிராக்டிக்கல். அப்போ 4இல் 9 என்கின்ற பாக்கியத்தை நிறைவு செய்யும் மனிதன் 5இல் தெளிகிறான், தன்னுடைய குழந்தைகளுக்கு போதிக்கும் தகுதியுடையவனாகிறான். இங்கே யார் வந்துருவா அப்படின்னா புதன் வந்துருவார். நான்கில் மயங்கி 40 வயசுல இருந்து 49 வயசு வரைக்கும் மயங்கி ஒரு ஓடியதற்கு பிறகு அவனுக்கு ஒரு நிதானம் என்பது அந்த இடத்துல கிடைக்கும். அப்போ அவன் தன்னுடைய குழந்தைகளுக்கு தன்னுடைய சுய அறிவினை போதிக்கும் தகுதி உடையவனாக அவன் மாறுகிறான். அதான் ஐந்தில் தெளிவு பெறுகிறான், தன்னுடைய குழந்தைகளுக்கு போதிக்கும் தகுதி உடையவனாகிறான். இங்கே 5 என்பது புதனினுடைய உயிரற்ற காரகத்தினுடைய ஒரு எண் ஆகும். அதனோடு இணைந்து 5 என்பது உயிர் காரகமான குழந்தைகளையும் அதற்கு குழந்தைகளையும் அந்த குழந்தைகளுக்கு போதிக்கின்ற அறிவினையும் இங்கே குறிக்கின்றது. அந்த 5இல் 9 என்கின்ற பாக்கியத்தை நிறைவு செய்யும் ஒரு மனிதன் 6இல் தன்னுடைய காமத்தை இழக்கின்றான். 59 வயதிற்கு மேல ஒரு 60 வயசுல இருந்து 69 வயதிற்குள்ள ஒரு மனிதன் காமம் என்கின்ற அந்த நிலையை கிடைக்கின்றான். இங்கே 69 என்கின்ற ஒரு நிலை என்பதும் காமத்தின் உச்சபட்ச நிலையை இங்கே குறிக்கும். அவன் இந்த 60 முதல் 69 என்கின்ற அந்த வயதை எட்டுகின்ற போது அவன் காமத்தை கடப்பது போன்றே அவன் தனக்குள் ஏற்படுகின்ற இந்த நோய்களை பொதுவாகவே கண்டறிகிறான் என்பதுதான் இங்கே உண்மை. அதே நேரத்தில் இங்கே 6 என்கின்ற எண் என்பது சுக்கிரனுடைய உயிரற்ற காரகத்தை இங்கே குறிப்பிடும். இங்கே சுக்கிரனுடைய இன்னொரு காரகம் என்பது இங்கே காமம் என்பதாலும் நோய் என்பதாலும் இந்த இரண்டும் இங்கே அந்த மனிதன் என்பவன் கடந்து செல்கிறான். 6இல் 9 என்கின்ற பாக்கியத்தை நிறைவு செய்யும் ஒரு மனிதன் இங்கே 7இல் பிரபஞ்ச உண்மையை அறிகிறான். இந்த பிரபஞ்ச உண்மை என்பது இங்கே கேதுவை குறிப்பிடும். இங்கே 7 என்பதும் இங்கே கேதுவினுடைய உயிரற்ற காரகத்திற்குள் இங்கே அடங்கும். அப்போ 7 அப்படிங்கிறது தான் இங்கே பிரபஞ்ச உண்மை. 5 என்பது ஒரு தனி மனிதனுடைய அறிவு. இங்கே 7 என்பது ஒரு பிரபஞ்சத்தினுடைய புரிதலுக்கான அறிவு. 7இல் 9 என்கின்ற பாக்கியத்தை நிறைவு செய்யும் ஒரு மனிதன் இங்கே 8இல் ஆடியது போதும் என்று தன்னுடைய ஆயுளை நிறைவு செய்கிறான். இங்கே 8 என்றவுடன் இங்கே யார் வந்து விடுவார் என்றால் சனி வந்து விடுவார். அப்போ இங்கே சனியினுடைய உயிரற்ற காரகம் என்பது இங்கே 8 என்கின்ற எண்ணினை குறிப்பிடுகிறது. 8 என்கின்ற எண்ணினை இங்கே உள்ளடக்கின்றது. அதனுடைய உயிர்காரகம் என்று மற்ற இடங்கள்லாம் பார்த்தோம். ஆனால் அது உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. ஆனால் இந்த இடத்துல சனியினுடைய உயிரற்ற காரகம் என்பது 8 என்கின்ற எண்ணியல். சனியினுடைய உயிர்காரகம் என்பது ஒரு மனிதனுடைய உயிர்.
இப்போ உங்களுக்கு புரிதல் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, எப்பவுமே சனி வந்தால் தான் ஒரு தெளிவுங்கிறது மனுஷனுக்கு கிடைக்கும். அதில் 9 என்கின்ற பாக்கியத்தை பூர்த்தி செய்யும் ஒரு மனிதன் மட்டுமே இங்கே 9 என்கின்ற பாக்கியத்தை அடைகிறான். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, 8 என்பது சனியையும் 9 என்பது இங்கே செவ்வாயையும் குறிப்பிடும். அதனால தான் செவ்வாயை நாம் இங்கே உடல் காரகன் என்றும் சனியை இங்கே உயிர் காரகம் என்றும் சொல்கிறோம். இந்த இங்கே நேரடியான ஒரு தொடர்பு என்பது இங்கே ஒரு உயிர் பங்கத்தை இங்கே குறிப்பிடும் என்பதால் அவனுடைய உடல் என்கின்ற செவ்வாயானது பலமாக இருக்கின்ற போது மட்டுமே அவன் 8இல் 9 என்கின்றதை கடந்து அவன் இன்னொரு 9 என்கின்ற ஒரு தூய பாக்கியத்திற்குள் அவன் சென்றடைகின்றான். இந்த 9இல் இங்கே இன்னொரு பாக்கியம் என்கின்ற இந்த 9ஐ அவன் கடக்கின்ற போது மட்டுமே அவன் 10இல் தன்னுடைய கர்மாவை கழிக்கின்றான். 10 என்பது புவியினுடைய ஒன்றின் பரிணாமம் என்பதால் இங்கே மீண்டும் அந்த புவியில் அவன் புதிய மனிதனாக பிறக்கின்றான் என்பதுதான் இங்கே உண்மை. தன்னுடைய கர்மாவை கழித்த ஒரு மனிதன் மீண்டும் புவியில் இங்கே பிறக்கின்றான் என்பதை குறிப்பிடுவதற்குத்தான் அங்கே புவியினுடைய பரிணாமிக்கப்பட்ட எண் என்கின்ற 10 என்கிறது வருகிறது. அதற்கு அடுத்ததாக அந்த 10இல் 9 என்கின்ற ஒரு பாக்கியத்தை பூர்த்தி செய்யும் அரிதான சில மனிதர்கள் இங்கே 11 என்கின்ற கர்மாவை அற்ற உயிர்களை லாபமாக பெறுகிறார்கள் என்பது நம் புவியினுடைய துணைக்கோளான சந்திரனுடைய எண்ணியலின் பரிணாம எண்ணாகும். அதற்கு அடுத்ததாக இந்த 11 என்கின்ற உயிர் பாக்கியத்தை மட்டுமே, கர்மா அற்ற உயிரை மட்டுமே லாபமாக கொண்ட மனிதன் இங்கே 12 என்கின்ற ஒரு பாவகத்தில் இங்கே குருவாகிறான். நுப்பாட்டிடலாம். இங்கே 12 என்பதில் ஒரு மனிதன் பிற மனிதர்களுக்கு போதிக்கும் தகுதியுடைய குருவாகிறான். இந்த 12 என்பது அந்த குருவினுடைய உயிரற்ற காரகமான 3 என்கின்ற எண்ணியலுடைய பரிணாம எண்ணாகும். 1 + 2 = 3 தான். அப்போ அந்த மனிதன் இங்கே மனிதர்களுக்கு போதிக்கும் தகுதியுடையவனாகிறான் தன்னுடைய கர்மாவினை இழந்த தூய ஆன்மா என்பதால். இந்த பிரபஞ்சத்திற்குள் மீண்டும் இங்கே ஒரு உயிராய் பிறவாமல், ஒரு பிண்டத்தை தேடி செல்லாமல் அந்த ஆன்மா என்பது இங்கே பிரபஞ்சத்தோடு கலக்கும் தகுதியுடையதாக மாறும். சரிங்க, இவ்வளவும் சொன்னோமே, இதுல அனைத்துமே இந்த உயிரற்ற எண்கள் அனைத்தும் அந்த கிரகங்களுக்குள் அடக்கமே தவிர்த்து அந்த கிரகங்கள் இந்த எண்ணியலுக்குள் அடக்கம் இல்லை. அப்போ நீங்க 8ஆம் தேதியில் பிறந்திருக்கிறீங்க, அதனால உங்களுக்கு இந்த பலன்கள் நடக்கும், அதனால நீங்க இந்த நம்பர் வண்டியை வாங்குங்க, அதனால இந்த ஃபிளாட் நம்பரை நீங்க சூஸ் பண்ணுங்க, அதனால லாட்ரி சீட்டில் இந்த எண்ணை நீங்க எடுங்க. இது எல்லாமே சுத்தமான 100% ஃபேக். இதுல எந்த ஒரு உண்மையும் கிடையாது. சரிங்களா?
இந்த எண்ணியல் இந்த தொடர்பு படுத்தி இந்த கிரகங்களுக்கும் எண்ணியலுக்கும் உள்ள தொடர்பும், மனிதர்களுக்கும் எண்ணியலுக்கும் உள்ள தொடர்பும், கிரகங்களுக்கும் எண்ணியலுக்கும் உள்ள தொடர்பும், இந்த பிரபஞ்சத்திற்கும் ஒட்டுமொத்தமான மனிதர்களுக்கும் கிரகங்களுக்கும் எண்ணியலுக்கும் உள்ள தொடர்பும் இது வரைக்கும் எங்கேயுமே சொல்லியிருக்காதுங்க. எந்த மூல நூல்களாலும் எடுத்து வச்சுக்கோங்க. அது தமிழாக இருக்கட்டும், சமஸ்கிருதமாக இருக்கட்டும், ஆங்கிலமாக இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், கன்னடமாக இருக்கட்டும், எந்த மூல நூல்களையாவது இது இது இருக்குது, இதுதான் மேட்ரு. எண்ணியலுக்கும் கிரகங்களுக்கும் உள்ள தொடர்பு இதுதான், பிரபஞ்சத்திற்கும் கிரகங்களுக்கும் உள்ள தொடர்பு இதுதான். யாராவது இங்கே சொல்லியிருக்கட்டுங்க, இந்த பதிவை நீங்கள் கேட்கவே வேண்டாம். இது ஒரு பொருட்டாவே நீங்கள் நினைக்கவே வேண்டாம். எந்த ஜோதிடர்களுக்கும் இது தெரியாது. எண்ணியலை கையில் பிடித்து கொண்டு எண்ணியல் தான் இங்கே அனைத்தையும் கட்டமைக்கிறது என்று சொல்லி கொண்டிருக்கின்ற அந்த எண்ணியல் ஜோதிடர்களுக்கு இது புரியவே புரியாது. காரணம் என்ன அப்படின்னா, அவங்கெல்லாம் பரிகாரம் சொல்லிட்டு இருக்காங்க. பரிகாரத்தில் இங்கே ஜோதிடம் கிடையவே கிடையாதுங்க. இதற்கு அடுத்தது வாஸ்து ஜோதிடத்தை ரெண்டாவது கூட நம்ம பார்க்கலாம். வாஸ்து ஜோதிடங்கிறது ஒரு வரியில சொல்லிட்டு போயிடலாம். என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் தன்னுடைய ஆசைக்காக, எண்ணியல் ஜோதிடம் கூட ஒரு மனிதன் இந்த பிரபஞ்சத்தினுடைய இயக்கங்களை புரிந்து கொள்வதற்கு பயன்படுத்தப்படுகின்ற ஒரு முறை என்பதால் இங்கு எண்ணியலை பற்றி இவ்வளவு விளக்கங்களும் இங்கு சொல்ல வேண்டியிருந்தது. மனிதனுடைய ஆசையில் மட்டுமே நேரடியாக தொடர்பு பெற்ற ஒரு பரிகாரம் என்பது இங்கே வாஸ்து ஜோதிடம். அதனோடு இணைந்து இங்கே பெயர் ஜோதிடமும், இந்த ரெண்டையுமே ஜோதிடம்னே சொல்லக்கூடாது. வாஸ்து பரிகாரம், பெயர் பரிகாரம், இந்த ரெண்டு பரிகாரங்களையும் இங்கே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. அது ஒரு மனிதனுடைய பேராசையினால பொருட்டு ஏற்படக்கூடிய இங்கே பரிகாரங்கள் தவிர்த்து வாஸ்து என்பதை விளக்கி சொல்வதற்கு ஒன்றுமில்லை. அதே நேரத்தில் ஃபேக், பக்கா ஃபேக், 100% அக்மார்க் ஃபேக். இந்த பிரபஞ்சத்தினுடைய உண்மையின்படி ஒரு வரியில இந்த வாஸ்து பரிகாரத்தையும் எண்ணியல் பரிகாரமும் இங்கே அதற்கு அடுத்ததாக சொல்லப்பட்ட இந்த பெயர் பரிகாரத்திற்கும் சொல்லணும் அப்படின்னா ஒரு அக்மார்க் ஃபேக் அப்படின்னு வச்சு நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கோங்க. ஒருவனுடைய ஜாதகத்தில் ஆறாம் அதிபதியினுடைய தசா வலுத்து நடக்கிறது. அந்த ஆறாம் அதிபதி என்பவர் ஆறாம் பாவகத்தில் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறாரு. அவர் தன்னுடைய சுய நட்சத்திரத்திலே இருக்கிறாரு. அதனோ இல்லை தன்னுடைய இந்த லக்னத்திற்கு மாரகாதிபதி என்கின்ற அவருடைய சாரத்தில் அங்கே அமர்ந்திருக்கிறாரு. இங்கே மாரகாதிபதியோடும் நேரடியாக தொடர்புல இருக்கிறாரு. இதனோடு இணைந்து அவருடைய நோயினை தீர்க்கும் பாவகம் என்று சொல்லக்கூடிய இந்த 6க்கு 6ஆன பாவகமான 11ஆம் பாவகம் இங்கே ஒரு பாவகமும் பழுதடைந்து விட்டது. 11ஆம் பாவகத்தின் அதிபதியும் இங்கே கிரகணமோ நீச்சமோ பெற்ற நிலையில ரொம்ப ஒரு பலகீன நிலையில அவரும் இருக்கிறாரு. சரி, அப்போ இந்த ஜாதகனுக்கு இந்த லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவரே இங்க வந்து ரிஷபத்திற்கும் விருச்சிகத்திற்கும் இது பொருந்தாது. மற்ற 10 லக்னங்களாக இருந்தா அங்க என்ன அப்படின்னா அந்த லக்னாதிபதியுமே இங்க பலகீனமாக இருக்கிறாரு. 8ஆம் அதிபதி ஒருவன் இந்த புவியில் வாழக்கூடிய அந்த ஆயுள் காலத்தை தீர்மானிக்கக்கூடிய அந்த ஆயுள் காலத்தை சொல்லக்கூடிய இந்த 8ஆம் அதிபதி என்கின்ற ஆயுள் காரகன் இந்த 11ஆம் அதிபதி எந்த பலகீன நிலையில் இருந்தாரோ அதற்கு சமமான பலகீன நிலையில் இருந்து ஆறாம் அதிபதியினுடைய தசாவில் மாரகாதிபதி புத்தியில் அவருக்கு நீங்கள் என்ன பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னா, வாஸ்து ஜோதிடத்தில் ஒரு வாஸ்துபடி அவருக்கு ஒரு கல்லறை கட்டி கொடுக்கலாம். சரிங்களா? இதே போல் நீங்கள் எந்த பேரையும் மாற்றி வச்சதுனால இந்த பிரபஞ்ச பலன்கள் வந்து ஐயோ இவருக்கு என்ன அந்த வீட்டு அட்ரஸை சில நம்ம ஸ்கூலில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ரேங்க் கார்டு வீட்டுக்கு வரக்கூடிய பொசிஷனில் எங்களுக்கு 90 கிட்ஸ்லாம் இது வந்து எல்லாத்துக்கும் உண்டு. அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நாங்கள் வேனுக்குன்னு என்ன பண்ணுவோம், அந்த அட்ரஸ் டோர் நம்பர்லாம் மாற்றி எழுதி கொடுப்போம். அப்போ அதனாலவே என்ன இருக்காது அப்படின்னா, இங்கே வந்து பார்த்துட்டு அப்போ டோர் நம்பர் இங்கே தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேற எங்கேயாவது போயிடுவாங்க அப்படின்னு. இது வந்து இங்கே கிரகங்களுக்கும் அதே மாதிரி நீங்கள் இங்கே பேரை மாற்றி வச்சுட்டா <laughs> அதெல்லாம் வந்து இங்கே இவர் இல்லையோ, அப்போ இவர் வேற ஆளோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிருமோ? இல்லை கேட்குறேன், தெரியாமல் கேட்குறேன். இதெல்லாம் மனிதர்களுடைய முட்டாள்தனம். வாஸ்து பரிகாரம், எண்ணியல் பரிகாரம், இங்கே பெயர் பரிகாரம், இவை அனைத்துமே பரிகாரம் தான். இதில் எண்ணியலை பற்றி மட்டும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அது மனிதனால் கட்டமைக்கப்பட்ட மனிதனுடைய புரிதலுக்கு, பிரபஞ்ச புரிதலுக்கு தேவையான ஒரு அணுகுமுறை என்பதால் அந்த எண்ணியலை வந்து நம்ம தெளிவுபடுத்துகிறோம். அதனோடு மட்டுமல்ல, அந்த எண்ணியல் என்கின்ற அந்த எண்கள் அனைத்துமே எங்களுடைய உயிரற்ற காரகத்திற்குள் அடக்கம். இந்த கிரகங்கள் வந்து எண்ணியலுக்குள் அடக்கம் இல்லை, இந்த பிரபஞ்சம் எண்ணியலுக்குள் அடங்கவில்லை. அந்த பிரபஞ்சத்தை புரிதலுக்காக மட்டுமே இந்த எண்ணியலை நம்ம இங்கே பயன்படுத்தினோம். ஒரு தெளிவாக இருங்க. ஏன்னா உங்களை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களிடம் பணம் சம்பாதிப்பதற்கு என்று தான் இங்கே ஜோதிடமே இங்கே நிறைய இடத்துல நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறேன். லைவ் ஜோதிடம் சொல்லிட்டு லைவாக பலன் சொல்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு உதாரணமாக ஒன்று சொல்கிறேன். இங்கே லைவாக பலன் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வரும் இல்லையா? அப்போ என்னதான் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு இங்கே ஜோதிடத்துறையை சார்ந்தவங்க நமக்கு என்ன அப்படின்னா, இங்கே ஜோதிடத்திற்குள்ள ஒரு யாராவது ஒருத்தங்க ராசி பலனை பற்றி பேசினா கூட நம்முடைய செவிகள் வந்து தானாக அங்கே போயிடும். பட்டு பலன் சொல்கிறாங்க அப்படின்னா அங்கே போய் உள்ளே போகணும். ஒன்று உள்ளே போகிறதுக்கு அங்கே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு வருது. இல்லைன்னா இல்லை நேரடியாக உள்ள அந்த லைவ் சாட்டிங்குள்ளே நமக்கு உள்ளே போகுது அப்படின்னா அந்த லைவ் சாட்டில் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேமெண்ட் மெத்தடு ஒரு கேள்வி ஒரு பலனை சொல்வதற்கு 100 ரூபா கட்டணம் செலுத்துங்க, சூப்பர் சாட் அது பேர். அந்த மாதிரி ஒரு இது ஃபேக்கு. ஒன்று என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தன்னுடைய யூடியூப் சேனலுடைய அந்த வாட்ச் ஹவர்ஸை வந்து அதிகப்படுத்துறதுக்காக ஒன்று போடுறாங்க, அவங்க டெவலப் ஆகுறதுக்கு. அப்படி இல்லையா, நீங்கள் வாட்ச் ஹவர்ஸும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், இந்த யூடியூப் இந்த சேனல் இந்த வலைதளங்களை பயன்படுத்தி இங்கே ஒரு 100 ரூபா வாங்கினா போதும். அது சரியாக இருக்குது தப்பாக இருக்குது அதெல்லாம் அங்கே வந்து எவனும் கண்டுக்கவே போகிறதில்ல. அது சரியாக இருந்தால் தான் கொரோனா டைமில் நீ சரியாக இருந்து மக்களும் சரியாக இருந்தால் விழிப்புணர்வோடு இருந்தால் நீ கொரோனா டைம்லேயே சொன்ன உங்களை ராசி பலன் என்னாச்சுடா அப்படின்னு சொல்லி அது சன் டிவியில் சொன்னவனாக இருந்தாலும் சரி, இல்லை உலக தொலைக்காட்சி ஸ்டார் மூவிஸில் சொன்னவங்களா இருந்தாலும் சரி, இதை பிடிச்சி நீங்கள் கேட்டிருக்கலாம். இல்லைன்னா டிஸ்கவரி சேனலில் சொன்ன ஒரு ராசி பலனாகவே இருக்கட்டும், யோ இந்த வருஷத்தில் நாங்கள்லாம் இப்படிலாம் இருப்போம்னு சொன்னல ஐயா, என் வீட்டுக்குள்ளே இருந்தே என்னால் வெளியில் வர முடியல ஐயா, நீலாம் என்னையா ஆளுன்னு சொல்லி சட்டை பிடிச்சி கேட்டிருப்பாங்க. ஆனால் அங்கே கேட்கல. அப்பவும் மக்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு யோ இந்த கொரோனா எப்போ ஐயா போகும் அப்படின்னு சொல்லி தான் கேட்டுட்டு இருந்தாங்க.
இவங்க கேட்டது மட்டும் இல்லாமல் அவங்க அதற்கும் கணிச்சு திரும்ப ஒரு பலன் சொன்னாங்க. அப்போ அப்படி இல்லையா, பிரபஞ்ச பலன் சொல்றதுக்கெல்லாம் மனிதனுக்கு தகுதியே கிடையாதுங்க. முழு தேங்காவை நாய் உருட்ட தான் முடியுமே தவிர முழு தேங்காவுக்கும் நாய்க்கும் சொந்தம் கிடையாதுங்க. இது எந்த ஒரு ஜோதிடராக இருந்தாலும் சரி, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த பிரபஞ்சத்தோடு பிரபஞ்ச பலன்களை சொல்வதற்கும் பிரபஞ்ச பலன்களை இயக்குவதற்கும் இந்த பிரபஞ்ச சக்திக்கு மட்டுமே தொடர்பு இருக்கிறதை தவிர்த்து அதை ஒரு தனி மனிதனுக்கு சொல்வதற்கு தகுதி கிடையாது. ஒரு தனி மனிதன் இந்த பிரபஞ்சத்தில் பிறந்திருக்கிறான், ஒரு லக்னம் என்பது அங்கே விழுகிறது. அந்த லக்னத்தை பொறுத்து அவனுடைய கர்மாவினை மட்டும், அதாவது அவனுடைய கர்மானா ஜோதிடத்துக்குள்ளெல்லாம் ஒரு பலன் ஒன்றும் கிடையாது. இந்த பிரபஞ்ச பலனை இந்த ஜோதிடம் என்கிற ஒரு மெஷர்மெண்ட் டூல் வைத்து நாம் இங்கே மெஷர்மெண்ட் பண்ண முடியுமே தவிர்த்து, இதைத்தான் உங்களுக்கு தனி மனித ஜாதக பலனை சொல்வதற்கு மட்டும்தான் இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு தகுதி கொடுத்துருக்கிறதே தவிர்த்து, நீங்கள் குதிரைக்கு கொம்பு முளைச்சது போல ரொம்ப வந்து ஆடாதீங்க. இதெல்லாம் வந்து மக்களை ஏமாற்றுகிற ஒரு முறை. நீங்கள் நல்ல மனசாட்சி உள்ள ஒரு ஜோதிடராக இருந்தால் நீங்கள் கொரோனால இருந்து உங்களுக்கே புரிதல் இருந்து இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு புரிய வச்சதுல இருந்து ராசி பலன்னா நீங்கள் சொல்லாமல் இருப்பீங்க. இல்லைங்க கோச்சாரத்தில் பலன் இருக்குங்க, சரி எடுத்துக்கோங்க. ஒரு பந்தியில் வைக்கப்பட்ட ஊறுகாய் போல நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு பலன் சொல்லும்போது, ஒரு சுய ஜாதகத்தினுடைய பலன் சொல்லும்போது இந்த கோச்சார நிலை இங்கே இருக்குது, அதையும் இணைச்சு பார்க்கும்போது நமக்கு இங்கே மேட்ச் ஆகுதான்னு பார்க்கலாங்க. அடுத்து இங்கே மேட்ச் பண்ணி இங்கே வேணால் பார்த்து பலன் சொல்றதா இருந்தால் ஒரு, அதான் சொல்லிட்டேன் இல்லையா, ஒரு பந்தியில் பலமரப்பட்ட ஒரு ஊறுகாய் போல அதை நீங்கள் வேணா யூஸ் பண்ணிக்கலாம். அதை அப்படி வேணால் நீங்கள் பலனை சொல்லுங்க தவிர்த்து நீங்கள் மொத்தமாக உட்காந்துட்டு மேசராசி நேயர்களே இன்னும் 2 மாதம் அம்பானி ஆயிடுவீங்க, கும்பராசி நேயர்களே நீங்கள் போகும்போதே விபத்தில் போய் சேர்ந்துருவீங்க, ஏய் ஏன்டா நீங்களாம் நல்லவே இருக்க மாட்டீங்களா, அந்த மாதிரி ஃப்ராடு விட தான் போகிறான். ஆனால் இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. இதை விட கொடுமை தையல் மிஷின்லாம், அவனெல்லாம் கழுவி கழுவி அவனெல்லாம் மனுஷனாவே மதிக்கிறது இல்லை. அதனால் அதை பற்றி அவங்க பேசவே வேண்டாம். இங்கே மிகப்பெரிய ஜோதிட ஜாமான்கள்லாம் இன்னும் இந்த ராசி பலன்கிற சொல்லி மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க, மக்கள் ஏமாந்துட்டு இருக்காங்க. அதனால் அவர்களை நான் வந்து ஒரு மதிப்பு வச்சிருக்கிறேன். அவர்கள் ஜோதிடத்தை கற்று தெரிந்தவர்கள் தான், அவர்கள் இல்லை. அதனால் அவங்களே இந்த தவறுகளை செய்யும்போது மனசு சங்கடமாக இருக்கிறதுனால நம்ம சொல்கிறோம். அந்த தையல் மிஷின் பயிரெல்லாம் வந்து பேசுறதுக்கு, அந்த நாதாரியை பற்றி பேசுறது வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா ஆசிட்டை ஊற்றி தான் கழுவுன்னு நினைக்கிறேன். அதனால் அவனெல்லாம் தூக்கி தூர வைங்க, அவனெல்லாம் பற்றி பேச வேண்டாம். சரி, மக்கள் விழிப்புணர்வோடு இருங்க. உங்களை இன்னும் கொஞ்ச நாள்ல என்ன ஆகும் அப்படின்னா, இந்த தையல் மிஷினில் இருக்காங்கல்ல அந்த மாதிரி கேன பைக்களும் உள்ளே வந்து துலா ராசி நேயர்களே, நீங்கள் துலா ராசியில் பிறந்திருக்கீங்களா, துலா லக்னத்தில் பிறந்திருக்கீங்களா, இல்லைன்னா ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கீங்களா, ரிஷப ராசியில் பிறந்திருக்கீங்களா, நீங்கள் என்ன பண்ணாதீங்க, தங்க நகையை வீட்டில் வைக்காதீங்க, தூக்கி வந்து என்ன பண்ணுங்க, நீங்கள் வந்து என்கிட்ட கொண்டு கொடுத்துருங்க இந்த அப்படின்ட்டு வருவானுங்க, கலாங்கத்துக்கு வருவானுங்க ஃப்ராடுகார பைக்க. இந்த மாதிரி நிறைய பேர் வருவானுங்க. நீங்களும் ஆமான்னு சொல்லி கேளுங்க. இல்லைன்னா என்ன, ரிஷபராசி நேயர்களே நீங்கள் என்ன பண்ணாதீங்க, நீங்கள் குழந்தையே பெற்றுக்காதீங்க, குரு தான் உங்களுக்கு அட்டமாதிபதி, அதனால நீங்கள் குழந்தை பெற்றுக்காதீங்க அப்படிம்பான். அதையும் நீங்கள் எருவு மாடு மாதிரி கேட்டுட்டு தலையாட்டுங்க. இந்த எதுக்கு எடுத்தாலும் தலையாட்டுறது தான் உங்களுடைய முட்டாள்தனம். எங்கேருந்து உருவாகுதுன்னா இது இங்கேருந்து தான் உருவாகுது. நீங்கள் வாஸ்து ஜோதிடம், நீங்கள் ஜாதகத்தை சொல்லுவியா வாஸ்துவை சொல்லுவியா ஐயா, வாஸ்துங்கிறது ஒரு பரிகாரம் சொல்லியிருக்காங்களே, நாக்கப்படுங்கிற மாதிரி கேளுங்க. நீங்கள் அதே மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் நீங்கள் எல்லா இடத்துலையும் போய் பேசுங்க, தப்பே கிடையாதுங்க.
இப்போ மக்கள் வந்து எப்படி டெவலப் ஆயிருக்காங்க, எல்லா ஜோதிடரும் வாய்க்கிலேயே பேசுகிறான். இப்போ மக்கள்லாம் அப்படி இல்லை. இப்போ வந்துட்டாங்க அப்படின்னா லக்னத்தை சொல்லிடுறாங்க, அவங்க இதை சொல்லிடுறாங்க, அதை சொல்லிடுறாங்க. ஆமாங்க, சொல்லிடுறாங்கங்கிறத விட அந்த அளவுக்கு நீங்கள் ஏமாற்றி ஃப்ராடு பண்ணி வச்சிருக்கீங்க. அதனால அவன் சொல்கிறான். இப்போ தான் இந்த திருச்செந்தூர் எங்கள் ஊர் பக்கத்தில், திருநெல்வேலி பக்கத்தில் அங்கே திருச்செந்தூர் முருகப்பெருமான் இருக்கிறார். அவருடைய இங்கே மெயின் கான்செப்டே திருச்செந்தூர் தான் ஆறு படைகளில். அப்போ அங்கே என்ன பண்ணுறானுங்க அப்படின்னா, அங்கே போய் திருச்செந்தூர் முருகனை போய் அங்கே வந்து பிரபஞ்சத்தினுடைய சக்தியை அங்கே போய் பார்க்கறது இல்லை. எவனோ ஒரு ஜோசியக்காரன் பைத்தியக்காரன் சொல்லியிருக்கான், என்ன பௌர்ணமி அன்னைக்கு அந்த நிலவு ஒளி படும்படி நீங்கள் அந்த கடற்கரையில் போய் படுத்து கிடக்கணும் அப்படின்னு. இங்கே பூரா பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடல் பன்னி பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கவரி சேனலில் இந்த கடற்கரை பக்கத்தில் படுத்து கிடக்கும். அதே மாதிரி புறாவும் படுத்து கிடக்கும். என்னைக்கு அந்த பிரபஞ்ச சக்தியான இறைக்கு முருகப்பெருமானுக்கு என்னைக்கு கோபம் வந்து அந்த கடற்கரையோடி சுனாமி அன்னைக்கு கூட அவர் சுனாமியை வென்றவருங்கிற பெயர் கூட அவருக்கு இருக்கு. அவருக்கு இருக்கிற ஆயிரக்கணக்கான பிரபஞ்ச சக்தியுள்ள ஒரு பெயரான இங்கே முருகப்பெருமானும் ஒரு பேர் தான் அவருக்கு. அதே போல் இவர் அவருக்கு 1000 பேர் இருக்குது, சுனாமியை வென்றவர் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குது. இதே போல் இந்த சுனாமினால இந்த முட்டா பைக்கில் கொன்றவருங்கிற பேர் அவருக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக அவர் அமைதியாக இருக்கிறார். பார்த்துவாங்க, வேல் எடுத்துட்டு பூராவனி விரட்டி விரட்டி குத்த போறாரு. மரியாதையாக அந்த பன்னி மாதிரி அங்கே கடல்ல போய் படுக்க வேலையை விட்டுருங்க. நன்றிங்க.